ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ஐடி விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
அனைவருக்கும் வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய விளக்க உரை என்பது, பிறப்பினால் அனைவரும் சமம், செய்யும் தொழிலில் காட்டுகின்ற திறமையில் மட்டுமே வேறுபாடு காண முடியும் என்கின்ற விளக்க உரையோடு திராவிட மாதம் எனும் முன்னெடுப்பை ஆண்டுதோறும் சிறப்பாக ஒருங்கிணைத்து வரும் கழகத்தின் சமூக வலைதள வீரர்கள் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருங்காலங்களில் இந்த திராவிட மாதம் எனும் கொண்டாட்டம் நமது பண்பாட்டு திருவிழாவாக மாற வேண்டும் எனும் எனது விருப்பத்தையும் வெளிப்படுத்த கடமைப்பட்டுள்ளேன். The Dravidian Month is not just history, it is a movement alive and carrying it with an unmatched force is the O G of social justice and progress, Thiru Muthuvel Karunanidhi Stalin. D M K I T wing என்று சொன்னாலே எதிரிகளுக்கு ஒரு பயம் வரும். என்னதான் எங்க கட்சி ஐடி விங்ல ஸ்ட்ராங் என எதிரிகள் சொல்லி கொண்டாலும் திமுக IT wing களத்துல நிக்குது என கேள்விப்பட்டாலே அவர்களுக்கு ஒரு உதறல் ஏற்படும். அதுதான் DMK IT wing. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு ஜெர்மன், லண்டன் போன்ற நாடுகளுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டாலும் இந்நிகழ்வை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுகின்ற IT wing மாநில செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டுதோறும் சிறப்பாக இந்நிகழ்வை ஒருங்கிணைக்கிறார். அதே போல ஆண்டுதோறும் எனக்கு கொடுக்கப்படும் தலைப்பு என்பது பள்ளிக்கல்வி. இந்த தலைப்பும் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியை தருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆண்டுதோறும் சிறப்பான திட்டங்களை மாணவர்களுக்காக வழங்குகிறார். அது பற்றி உரையாற்ற எனக்கு கிடைத்த வாய்ப்பாக இந்த திராவிட மாதம் நிகழ்வை கருதுகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இதே நிகழ்ச்சியில் உரையாற்றி சரியாக ஓராண்டு நிறைவடைகிறது. இந்த ஓராண்டிற்குள் நமது அரசு பள்ளி மாணவர்கள் நிகழ்த்திய சாதனைகள் பற்றியும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த திட்டங்கள் பற்றியும், அதே நேரத்தில் இந்த ஓராண்டில் ஒன்றிய அரசு கொடுத்த தொல்லைகள் பற்றியும் இங்கே பேச ஆசைப்படுகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு உங்களின் ஆதரவோடு ஒன்றிய அரசின் தொல்லைகளை சமாளித்து வருகிறோம். இருப்பினும் அவர்களின் செயல்களை தொடர்ந்து பேச வேண்டியதும் தற்போதைய தேவையான கருதுகிறேன். நாம் நமது மாணவர்களுக்கு ஏஐ தொழில்நுட்பம் பற்றி சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தி நாலு அன்று ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கினார். அதே விழாவில் டிஎன் ஸ்பார்க் எனும் புதிய திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். Tamilnadu school programme for artificial intelligence, robotics and knowledge of online tools எனும் டிஎன் ஸ்பார்க் திட்டத்தின் புதிய பாட நூல்களையும் வெளியிட்டார். மாணவர்களுக்கு கணினி அறிவியலையும் ஏஐ என சொல்லப்படக்கூடிய செயற்கை நுண்ணறிவையும் கற்றுக் கொடுக்க இத்திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்தவும் தொடங்கியுள்ளோம். இப்போது நமது மாணவர்களின் கைகளில் இப்புத்தகம் உள்ளது. அதே மேடையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திறன் எனும் திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். Targeted help for improving remediation and academic nurturing என்பதின் சுருக்கம்தான் திறன். இத்திட்டத்தின் பாட நூல்களையும் நமது டெப்டி சீஃப் மினிஸ்டர் உயர்திரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். இது எதற்காக என்றால் மாணவ செல்வங்களின் மொழி அடிப்படை கணித திறனை மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்டுள்ளது. இவைகள் மட்டுமல்ல, தொழில்நுட்பத்தின் அப்டேட்ஸ் அனைத்தையும் நமது வகுப்பறைக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினாலாம் தேதி அரசு தொடக்க பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் எனப்படும் ஸ்மார்ட் கிளாஸ் அமைக்கும் திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதே மேடையில் ஐநூறு திறன்மிகு வகுப்பறைகளையும் திறந்து வைத்து சிறப்பித்தார். தொடர்ந்து Tamilnadu டின் அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் ஸ்மார்ட் கிளாஸ் அமைக்கும் பணிகள் நடந்தது. ஏழே மாதங்களில் Tamilnadu டில் உள்ள இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு அரசு தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் அமைத்தோம். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை ஒக்கியம் துரைப்பாக்கம் அரசு பள்ளியில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது திறன்மிகு வகுப்பறையினை நானே திறந்து வைத்தேன். அரசு தொடக்க பள்ளிகளில் பயிலும் பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் பயனடையும் வகையில் ஏறத்தாழ ரூபாய் நானூற்றி ஐம்பத்தைந்து புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு திறன்மிகு வகுப்பறைகள் நிறுவப்பட்டுள்ளது. இதுதான் திராவிட மாடல். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக ஏறத்தாழ ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார் Tamilnadu டின் தாயுமானவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மேலும் ரூபாய் அறுபத்தைந்து கோடியில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் தரம் உயர்த்தப்படும். ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடியில் எட்நூத்தி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் தரம் உயர்வு. ரூபாய் நூத்தி அறுபது கோடியில் ரெண்டாயிரம் பள்ளிகளில் கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும் போன்ற அறிவிப்புகளையும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டார்கள். இது போன்ற டெக்னாலஜியை வகுப்பறைகள் கொண்டு வந்துள்ளதால் என்ன நடந்துள்ளது? இந்த கேள்விக்கான பதிலை பல ஆசிரியர்களே சொல்லியுள்ளார்கள். ஒரு உதாரணம் மட்டும் சொல்லலாம். செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியை பிரீத்தி என்பவர் இந்த திறன்மிகு வகுப்பறையின் பயன் பற்றி தனது சமூக வலைதளத்திலே எழுதியுள்ளார். இந்த ஸ்மார்ட் கிளாஸ் வந்துள்ளதனால் எனது மாணவர்களை அழைத்து கொண்டு வேர்ல்ட் டூர் போனோம் என சுவாரஸ்யமாக சொல்லியுள்ளார் ஆசிரியர். அதாவது வேர்ல்டு மேப்பை ஸ்மார்ட் போர்டில் எடுத்து அதை முன்னூத்தி அறுபது டிகிரியில் காண்பித்து ஜூம் இன் ஜூம் அவுட் எல்லாம் செய்து உலகின் நில அமைப்பை, நாடுகள் எல்லாம் எங்கே அமைந்துள்ளது என்பதை மிக தெளிவாக மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடிந்தது என சொல்லியுள்ளார். மேலும் இருபத்தெட்டாயிரத்தி அறுபத்தி ஏழு அரசு பள்ளிகளில் நூறு எம்பிபிஎஸ் வேகமான இணைய வசதி வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது அரசு பள்ளிகளில் இணைய சேவை ஏற்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்படி நாம் தொழில்நுட்பத்தின் வழியாக கற்றலை எளிதாக்க முயற்சிக்கும் போது அவர்கள் புதிய கல்விக் கொள்கை எனும் காவி போர்வையில் எருமைக்கு வாகனம் எருமை கடா, பண்டைய இந்திய தேசத்தில் புஷ்பக விமானம் இருந்தது, அதற்கு பிறகுதான் உலகில் விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது என சொல்லி வருகிறார்கள். சொல்வதோடு மட்டுமல்லாமல் நமது குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என முயற்சிப்பதுதான் தேசிய கல்விக் கொள்கை. அதனை நாம் ஏற்காததால் நமக்கு வரவேண்டிய கல்வி நிதியை நிறுத்தி வைத்துள்ளார்கள். இதை எதிர்த்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒட்டுமொத்த Tamilnadu டின் முற்போக்கு தலைவர்களும் ஏன் மக்களும் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், we reject the N E P twenty twenty, we reject P M Shri, we reject Hindi imposition என்று. இந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் எதிர்ப்பதற்கு மிக முக்கிய காரணம் மும்மொழி கொள்கை. அதிலும் குறிப்பாக அவர்களின் இந்தி மொழி திணிப்பு. இந்தி மொழி திணிப்பு என்பது வெறுமனே மொழி திணிப்பு மட்டுமல்ல, அது பண்பாட்டு திணிப்பு, கலாச்சார திணிப்பு. இதை நாம் சொல்லவில்லை, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே சொல்லியுள்ளார். மோடி அரசின் தேசிய கல்விக் கொள்கை சமஸ்கிருதத்தை முக்கிய தூணாக கொண்ட இந்திய அறிவு முறைக்கு வலுவான முக்கியத்துவம் அளிக்கிறது என பேசியுள்ளார். இது குறித்து அன்றே எனது எக்ஸ்பேஜில் கண்டனம் தெரிவித்தேன். இதைத்தான் நாங்களும் தெரிவித்து வருகிறோம். வர்ணாசிரமத்தை உயர்த்தி பிடிக்கும் சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம்.
இந்தியை முன்னால் அனுப்பி பின்னால் சமஸ்கிருதத்தை மணிக்கட்டி அனுப்புவதுதான் தேசிய கல்விக் கொள்கை என்கிறோம். ஆகவே அவர்களின் நோக்கம் என்பது இந்தி திணிப்பு மட்டுமல்ல, சமஸ்கிருதம் வர்ணாசிரமம் எனும் சமத்துவமற்ற பண்பாட்டை நம்மிடம் திணிப்பதுதான். ஆனால் தான் நாம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்தோம், எதிர்க்கிறோம், எதிர்ப்போம். இந்த காவி கொள்கையை எதிர்த்துதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொடுத்த மத யானை எனும் தலைப்பை வைத்து தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது எனும் மத யானை நூலை எழுதினேன். அந்நூலை வெளியிட்டு நமது கழகத் தலைவர் அவர்கள் உரையாற்றும் போது ஆரியம் திராவிடம் பற்றி மிக தெளிவாக குறிப்பிட்டார். எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட மாடல், இன்னார் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அது பாஜகவின் காவி மாடல், எல்லோருக்கும் எல்லாம் என்று சொன்னால் அது நம்முடைய திராவிட மாடல் கருத்தியல், எல்லாம் ஒருவருக்கே என்று சொன்னால் அது ஆரிய கருத்தியல். இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற போர். Tamil உள்ளிட்ட மாநில மொழிகள் அனைத்தையும் அழிக்கும் முயற்சி இது. இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான். இதற்கான போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்த வேண்டும் என வழிகாட்டியுள்ளார் நமது கழகத் தலைவர் அவர்கள். இப்படி ஒன்றிய அரசால் ஏற்படும் தடைகளை எல்லாம் கடந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறையில் பல சாதனைகளையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அதற்கான உலகம் போற்றும் உதாரணம் என்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் காலை உணவு திட்டம்தான். நகர்ப்புறங்களில் செயல்படும் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கும் பயன்படும் வகையில் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் அறிவித்ததை செயல்படுத்தியுள்ளார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். உலகிலேயே பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு அளிக்கும் ஒரே ஆட்சியாளர் நமது முதலமைச்சர் அவர்கள்தான். நகர்ப்புற பகுதிகளில் செயல்படும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளும் பயன்பெறும் வகையில் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளார். Tamilnadu டில் செயல்படுகின்ற முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி பதினாறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் படிக்கின்ற இருபது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் நல்ல உடல் நலத்துடன் தெம்பாக வகுப்பறைக்கு செல்கிறார்கள். திட்டத்தை மற்ற மாநிலங்கள் மற்றும் மற்ற நாடுகளும் பின்பற்ற தொடங்கியுள்ளார்கள். இதுவே இந்த திட்டத்தின் மிகப்பெரிய வெற்றியாகும். திராவிட மாடல் அரசின் சாதனை உலக அரங்கில் விரிய தொடங்கியுள்ளது. வாசிப்பு தளம் என்று எடுத்துக்கொண்டால் தொடர்ந்து மூணாவது ஆண்டாக சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் நடத்தியுள்ளோம். இதன் சிறப்பு என்னவென்றால் உலகிலேயே மிகப்பெரிய குழந்தைகள் புத்தக திருவிழாவை அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இத்தாலியில் நடத்தி வரும் பொலோனியா குழந்தைகள் புத்தக திருவிழா நமது கெஸ்ட் ஆஃப் ஆனராக கலந்து கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நடைபெற்ற சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் இருபத்தி நாலு நாடுகள் பங்கேற்றன. இருபத்தி நாலில் நாற்பது நாடுகள் பங்கேற்றன. இந்த ஆண்டு அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்றன. இந்த புத்தக திருவிழாவில் எழுபத்தெட்டு அரங்கங்களும் முதன்முறையாக குழந்தைங்களுக்கென தனியாக மூன்று அரங்கங்களும் அமைக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா தொடங்கிய பின்னர் நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட Tamil படைப்புகள் இந்திய உலக மொழிகளுக்கு சென்றடைய நிதி வழங்கப்பட்டுள்ளது. அதே போல நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் உலக மொழிகளிலிருந்து Tamil மொழிக்கு வர உள்ளன. இதை போன்ற அறிவார்ந்த சமுதாயத்தை வளர்த்தெடுக்க பல திட்டங்களை செயல்படுத்துகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கோவையில் தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம், திருச்சியில் பெருந்தலைவர் காமராஜர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் என Tamilnadu முழுவதும் மிகப்பெரிய நூலகங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதை சொல்லும் போதே இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியும் நினைவுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியோடு கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு வந்த வாசகர்களின் எண்ணிக்கை மட்டும் இருபது லட்சம். நூலகம் திறந்ததிலிருந்து இருபது லட்சம் வாசகர்கள் உள்ளே வந்துள்ளார்கள். மதுரை என்றாலே கொண்டாட்டம், திருவிழா என்று தான் சொல்வார்கள். அதே போல கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு திருவிழாவை போல பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் வாசகர்களாக உருவாகி வருகிறார்கள். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சஞ்சய் என்னும் மாணவன் ஒரு கடிதம் எழுதினார். Tamil திசை நாளிதழில் அது வெளிவந்தது. கோடை விடுமுறைக்கு அம்மாவுடன் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சென்றதாகவும் அங்கே நிறைய அக்காக்களும் அண்ணன்களும் படித்ததாகவும் அதை பார்த்து எனக்கும் படிக்க ஆசை வந்தது என எழுதியிருந்தார். வாசிக்க தூண்டுவதுதான் திராவிட மாடல். மாணவர்களை பன்னாடுகளுக்கு அழைத்து செல்வது போல ஆசிரியர் பெருமக்களையும் அழைத்து செல்கிறோம். அப்படி செல்லும்போது பிரான்ஸ் நாட்டில் உள்ள பழமையான தேசிய நூலகத்தை ஆசிரியர் பெருமக்களுடன் இணைந்து பார்வையிட்டோம். ரெண்டாயிரத்தி முந்நூறு பணியாளர்களுடன் அந்நூலகம் இயங்குகிறது. அதன் நிர்வாகிகளிடம் Tamilnadu டிற்கு வருமாறும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகங்களை பார்வையிடுமாறும் பெருமிதத்துடன் வரவேற்றோம். இங்கே மட்டுமல்ல, எந்த பன்னாடுகளுக்கு நூலகங்களுக்கு சென்றாலும் கூட பெருமிதம் பொங்க அழைப்பு விடுக்கிறோம். இந்த மகிழ்ச்சியை நமக்கு தந்தது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக செயல்படுத்தப்படும் வாசிப்பு இயக்கம் பற்றியும் தெரிவிக்க வேண்டும். சில நாட்களுக்கு முன்பாக குங்குமம் இதழில் வாசிப்பு இயக்கத்தின் வெற்றி பற்றி எழுதியிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ஒன்று அன்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு கே நேரு அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இத்திட்டத்தின் வெற்றி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. Tamil, ஆங்கிலம் என இரண்டு மொழிகளிலும் இருநூறு தலைப்புகளில் புத்தகங்கள் அச்சிடப்பட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாசிப்பு திறனை, படைப்பு திறனை வாசிப்பு இயக்கம் உயர்த்தியுள்ளது. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். அதே போல பள்ளி நூலகங்கள் வாயிலாக மாணவர்களின் அறிவு தேடல் மற்றும் வாசிப்பு திறன்களை மேம்படுத்துதல் என்ற சட்டமன்ற அறிவிப்பினை செயல்படுத்தும் வகையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களால் எழுதப்பட்ட ஐம்பத்தி ஓரு கதைகளை உள்ளடக்கிய எண்பத்தி ஓரு நூல்களையும் வெளியிட்டுள்ளோம். இந்நூல்களை மாணவர்கள் தற்போது வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக மாணவர்களின் வாசிப்பு திறன்களை மேம்படுத்துவதற்காக திராவிட மாடல் அரசு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நமது பள்ளிக்கல்வித்துறையின் மிக முக்கியமான சாதனை என்றால் பள்ளி கல்வித்துறையின் சாதனை என்று சொல்வதை விடவும் மாணவர் செல்வங்களின் சாதனை என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். நமது அரசு பள்ளி மாணவர்கள் உலகின் தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் அதிக அளவில் சேர்ந்து வருகிறார்கள். திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கல்வியாண்டில் எழுபத்தைந்து மாணவர்கள் உலகின் முன்னணி கல்வி நிறுவனங்களில் இணைந்துள்ளார்கள். அதுவே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இரநூத்தி எழுபத்தி நாலு மாணவர்கள், இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அறுநூத்தி இருபத்தெட்டு மாணவர்கள் என உயர்ந்த எண்ணிக்கை இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் தொள்ளாயிரத்தி ஓரு மாணவர்கள் உலகின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்களில் இணைந்துள்ளார்கள். இதுவே வரும் கல்வியாண்டில் இன்னும் பல மடங்கு உயரும் என்கின்ற நம்பிக்கை இங்கே பதிவு செய்கிறேன். இவர்களை அழைத்து பாராட்டிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதே மேடையில்தான் மாநில கல்விக் கொள்கையையும் வெளியிட்டு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டினார். மாநில கல்விக் கொள்கை குறித்து கல்வியாளர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எழுப்பிய கேள்விகளுக்கு எஸ்சிபி எஃப்ஏக்யூ என்னும் தலைப்பில் நானே பதிலளித்துள்ளேன். Tamil, ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் உள்ள பதில்களை எனது சோசியல் மீடியா பக்கத்தில் காணலாம். வெறுமனே மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டோம் என சொல்வதை விட அதில் உள்ள சிறப்புகளை கழக உடன்பிறப்புகள் அறிந்து கொண்டு மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நமது கல்விக் கொள்கையின் சிறப்புகள் என்ன? பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்தது மட்டும்தானா? பல சிறப்புகள் உள்ளது. சமத்துவத்தில் எவ்வித சமரசமும் இல்லாமல் முழுமையான கல்வியை மாணவர்களுக்கு வழங்குகிறோம். மாணவர்கள் தேர்வுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையின் வெற்றிக்கும் தயாராகும் வகையில் கல்வி முறை அமையும். Tamilnadu டின் கடைக்கோடி கிராம பள்ளிகளுக்கும் கூட அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த டிஜிட்டல் கற்பித்தலை கொண்டு செல்வோம். சமச்சீர் கல்வி பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டுதான் பாடப்புத்தகங்கள் உருவாக்கப்படும். மேலும் தற்போதைய காலத்தில் தொழில்நுட்பத்தில் அதிகளவு அப்டேட்ஸ் வருகிறது. அதனை கருத்தில் கொண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாடப்புத்தகங்களும் அப்டேட் செய்யப்படும். முக்கியமாக மும்மொழி கொள்கை எனும் பேச்சுக்கே இங்கே இடமில்லை. இத்தகைய சிறப்புகளுடன் மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பொறுப்பு நமக்குள்ளது. இன்னும் சில மைல்கள் சாதனைகள் மட்டும் எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளேன். அன்பையும் நேர்மையும் எளிமையையும் பின்பற்றும் சாரணர்களின் மீது அன்பு செலுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான ஆட்சி அமைந்தது முதல் Tamilnadu பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வளர்ச்சியிலும் கவனம் செலுத்தி வருகிறோம். அதன் உச்சமாகத்தான் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் பொன்விழாவை நடத்திய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் அதன் வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பெருந்திரள் நிகழ்வையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டினார். இந்நிகழ்விற்கு ஸ்கவுட் ஸ்டேட்ஸ் என அழைக்கப்படக்கூடிய நாற்பத்தி நாலு சாரணர் மாநிலங்களிலிருந்தும் சாரணர்கள் வருகை புரிந்தார்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கூடாரங்கள், ரெண்டாயிரத்தி நூறு கழிப்பறைகள், ரெண்டாயிரம் குளியலறைகள், நாலு சாதனை அரங்கங்கள், இருபத்தி நாலு மாநிலங்கள், நாலு வெளிநாடுகள், இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட சாரணர்கள், ஏழு உலக சாதனைகள் என பெருமைப்படும் அளவிற்கான இந்த வெற்றி என்பது பொன்விழாவை நடத்தி காட்டிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வெற்றி. இதை நான் முரசொலி நாளேட்டிலும் குறிப்பிட்டிருக்கிறேன். எனது அரசியல் ஆசான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வீற்றிருந்த அதே மேடையில் தேசிய ஆணையர் திரு கே கே கந்தேல்வால் அவர்கள் உரையாற்றும் போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு சாரணர் இயக்கத்தின் உயரிய விருதான வெள்ளி யானை விருது, அதாவது சில்வர் எலிஃபண்ட் அவார்ட் வழங்கப்படும் என அறிவித்தார். எனது ஆசான் அவர்களின் முன்னால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த விருதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் விழாவின் தலைவராக இருந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து சாரணர்களுக்கும் சமர்ப்பிக்க காத்திருக்கிறேன். Tamilnadu பெற்றோர் ஆசிரியர் கழகம் மூலமாக Tamilnadu முழுவதும் மண்டல மாநாடுகளை நடத்தினோம். அதன் தலைவராக நான் பொறுப்பு வகிப்பதில் தொடர்ச்சியாக பெற்றோர்களை சந்திக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொடர் மாநாடுகளை நடத்தினோம். அதற்கு பெற்றோர்களும் முழு ஆதரவை வழங்கி லட்சக்கணக்கில் கலந்து கொண்டார்கள். அம்மாநாட்டின் ஒரு பகுதியாக பள்ளி சீரமைப்பு நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைத்தோம். மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் Tamilnadu மறுமலர்ச்சி பெறுகிறது என்பதற்கு இந்த பள்ளி சீரமைப்பு மாநாடே ஒரு உதாரணமாகும். மகாத்மா காந்தியடிகள் அவர்களும் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த ராசேந்திர பிரசாத் அவர்களும் நாட்டின் விடுதலைக்கு முன்னரே பீகாரில் இது போன்ற ஒரு முன்னெடுப்பை தொடங்குவது குறித்து முயற்சித்தார்கள். ஆனால் விடுதலைக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில்தான் இந்தியாவிலேயே முதன் முறையாக பள்ளி சீரமைப்பு மாநாடு எனும் முன்னெடுப்பு தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற பள்ளி சீரமைப்பு மாநாடுகளில் அப்போதைய குடியரசுத் தலைவர் திரு ராஜேந்திர பிரசாத் அவர்களும் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் பங்கேற்றார்கள். அதன் பின்னர் மிகப்பெரிய அதிகாரத்தில் உள்ள மக்கள் தலைவர்கள் யாரும் பள்ளி சீரமைப்பு மாநாடுகளில் கலந்து கொண்டதில்லை என்கிறார்கள் கல்வியாளர்கள். இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற மண்டல அளவிலான மாபெரும் மல்லி பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் கூட நடத்தப்படவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் வெகு காலத்திற்கு பின்னர் இவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை தமிழ்நாட்டில் நடத்துகிறார். பெருந்தலைவர் அவர்கள் பள்ளி வளர்ச்சியில் மக்களின் பங்களிப்பையும் கொண்டு வர வேண்டும் என எண்ணி இது போன்ற மாநாடுகளை நடத்த தொடங்கினார். அதன் முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி இருபது அன்றுதான் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அதே மாதத்தில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விருதாச்சலத்தில் பள்ளி சீரமைப்பு மாநாட்டை நடத்தினார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவரே அரசு பள்ளிகளுக்காக சீர் சுமந்து வந்து சிறப்பித்தார். இந்த மாநாட்டில்தான் நீ ரெண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தேசிய கல்விக் கொள்கையை நான் ஏற்க மாட்டேன், ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை நானே கொடுக்கிறேன் என லட்சக்கணக்கான பெற்றோர்கள் முன்னிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சூளுரைத்தார். அதை செய்தும் காட்டினார். இதே மாநாட்டில்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பார் எழுபத்தி ஏழு ஆய்வறிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் பெற்றோர்களின் முன்பாக அளித்தேன் என்பதை பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இருநூத்தி முப்பத்தி நாலு பார் எழுபத்தி ஏழு திட்டம் என்பது Tamilnadu டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அங்குள்ள பள்ளி அல்லது கல்வி அலுவலர்கள், அவர்களுடைய அலுவலகம் அல்லது நூலகம் அல்லது ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் என ஏதாவது ஒன்றில் ஆய்வு செய்யும் திட்டமாகும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மாணவன் என்கின்ற முறையில் எனக்கு நானே வகுத்து கொண்ட ஆய்வு திட்டம் எழுபத்தி ஏழு பொருண்மைகளில் இந்த ஆய்வு பயணம் அமைந்தது. என்னுடைய கள பயணத்தை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் உள்ள லேடி வில்லிங்டன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தொடங்கி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கொளத்தூர் தொகுதியில் உள்ள ஜி கே எம் காலனி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தினமான பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிறைவு செய்தேன். இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக கிடைக்கும் நேரங்கள் எல்லாம் என்னுடைய இந்த ஆய்வை மேற்கொண்டேன். மாணவர்களில் ஒருவராக, ஆசிரியர்களில் ஒருவராக, கல்வி அலுவலர்களில் ஒருவராக, நூலகர்களில் ஒருவராக, வாசகர்களில் ஒருவராக, தூய்மை காவலர்களில் ஒருவராக, சத்துணவு பணியாளர்களில் ஒருவராக பரிணமித்து மேற்கொண்ட இந்த ஆய்வின் விரிவான ஆய்வறிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கி என்னுடைய இந்த ஆய்வுக்கு பிறகு பெரும்பாலான தொகுதியில் உள்ள பள்ளிகள் மாற்றம் கண்டுள்ளது என்னும் மகிழ்ச்சியான செய்தியையும் தெரிவித்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆதரவினால் Tamilnadu டில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பள்ளிகளிலும் மேம்பாட்டு பணிகளை மேற்கொண்டுள்ளோம். இதனை அந்தந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்களுக்கும் தெரிவிக்கும் விதமாக அவர்களுக்கு கடிதமும் எழுதியுள்ளோம். இந்த திட்டங்களின் வெற்றிகளுக்கு எல்லாம் அடித்தளமாக இருப்பவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர் பெருமக்களின் நலனுக்காகவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். சிறப்பு திட்டமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் எண்பத்தி ஒரு கோடி செலவில் கைக்கணினிகள் எனப்படும் டேப்லெட் வழங்கப்பட்டுள்ளன. கல்வி வளர்ச்சிக்காக அறிமுகப்படுத்தப்படும் அரசின் திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்தும் நூறு தலைமை ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது, அரசு பள்ளி ஆசிரியர்களின் குழந்தைகளின் உயர்கல்விக்காக உதவித்தொகை ரூபாய் ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டு வழங்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஆசிரியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. இத்திட்டத்திற்கென ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒதுக்கீடு செய்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் ரூபாய் ஐம்பத்தி ஏழு லட்சம் வழங்கப்பட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மேலும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் தெரிவிக்கின்றேன். ஐநா அமைப்பின் சார்பாக தாய்லாந்தில் நடத்தப்பட்ட மாநாட்டில் இந்தியா, தாய்லாந்து, மலேசியா மற்றும் சீனா ஆகிய நாலு நாடுகளிலிருந்து பள்ளி மாணவர்களும் அறுபத்தி ரெண்டு நாடுகளிலிருந்து அறுநூறு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இதில் நமது அரசு பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். நமது அரசு பள்ளி மாணவர்கள் யூஎன்டிபி எனும் யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மூலம் பிராண்ட் தூதுவர்களாக, அதாவது பிராண்ட் அம்பாசிடர்ஸாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இது நமது பள்ளி கல்வித்துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இவைகள் அல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திராவிட மாதம் நிகழ்வில் நான் சொன்ன இல்லம் தேடி கல்வி, பேராசிரியர் அன்பர்களால் பள்ளி மேம்பாட்டு திட்டம், கனவு ஆசிரியர் விழுதுகள், பன்னாட்டு கல்வி சுற்றுலா, நூலக நண்பர்கள் போன்ற அனைத்து திட்டங்களுமே தற்போதும் வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த திட்டங்களை பற்றியும் ஒன்றிய அரசின் ஓரவஞ்சனை பற்றியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள் மீது செலுத்தும் அக்கறை பற்றியும் உரையாற்றும் வாய்ப்பாக இந்த திராவிட மாதம் அமைந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து சாதனை படைக்கும். அரசு பள்ளி மாணவர்கள் சாதனை படைப்பார்கள். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை தொடர்ந்து நிலைநாட்டுவோம். நன்றி.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து நான்காவது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. முப்பது நாட்களில் முப்பது திராவிட தலைவர்களின் வரலாறுகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK ITWing அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும்.